வெப்பொழித்த புகலியர் கோன்கழல் போற்றி, ஆலிமிசை கல்மிதப்பில் அடைந்த பிரானடி போற்றி, வாரி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி.
இன்று இருபத்தி மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அருள் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் வைத்து வழிபாடு குழந்தை குழந்தைகள் பெரியவர்களுக்கு பாடம் எடுக்கப்பட்டது. சிவாய நமக. தகவலுக்காக. இந்த ஊழிமலி திருவாத ஊராரா தாழ் போற்றி.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம். சொற்றுணை வேதியன் ஜோதியானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவது நமச்சிவாயவே.
பாய்ச்சினா நற்றுணையா நமச்சிவாய.
பாடலின் விளக்கம் வந்து சொற்றுணை வேதியன் அப்படின்னா, அதாவது சொற்றுணை அதை நம்ம பிரித்து பார்க்கணும். சொல் கூட்டல் துணை. சொற்றுணை அப்படின்னா சொல் கூட்டல் துணை. அப்போ நம்மளுடைய சொல்லுக்கு துணைவன் யாரு? நம்மளுடைய இறைவன். நம்ம வேதங்களுக்கெல்லாம் தலைவன் சிவபெருமான். அதான் சொற்றுணை வேதியன் ஜோதியானவன். அவனை நம்ம எப்படி வழிபடுறோம்? அண்ணாமலையில ஜோதியா என்ன செய்றோம்? வழிபடுறோம். அப்போ சொற்றுணை வேதியன் ஜோதி ஆனவன் பொற்றுணை திருந்தடி. அப்போ பொற்றுணை எப்படி பிரிக்கணும்? பொன் கூட்டல் துணை. அவருடைய திருவடி எப்படி பொன் போன்றது. அப்போ பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ, உன்னுடைய பொன்னான திருவடிகளை என் கை வந்து தொழ. பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை கல் கூட்டல் துணை. ஒரு கல்லை கட்டி கடல்ல போட்டா கூட அதான் கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும். நம்மளை கட்டி எப்படி நாவுக்கரசரை வந்து கல்லில் கட்டி என்ன போட்டு போட்டாங்க. அப்போ கற்றுணை கல் துணை, கல்லை பட்டி நீ கை கடல்ல என்ன போட்டாலும் நற்றுணை நல் கூட்டல் துணை, நமக்கு நல்ல துணையாவது என்றென்றும் நமச்சிவாயம் மட்டும்தான். ஸோ எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம நமச்சிவாயங்கிற மந்திரம் நம்மளை எல்லாத்துலேயும் இருந்து என்ன செய்யும்? காப்பாற்றும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட பொருள். நம்மளுடைய திருநாவுக்கரசர் அருளியது. திருநாவுக்கரசர் காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் நூற்றாண்டு. ஏழாம் நூற்றாண்டுல பிறந்தவர். எண்பத்தி ஒரு வருடம் வந்து வாழ்ந்தவர். எண்பத்தி ஒரு வருடம் வாழ்ந்தவர். அதுக்கப்புறம் வந்து இவருடைய இயற்பெயர் வந்து மருள்நீக்கியார். ஃபர்ஸ்ட் அவர் வந்து சமண மதத்துல இருந்தார்.